இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் பர்னபாஸை குறித்தேதான் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு ஆடியோ. அதாவது இவர் ஐயர்வாள இருக்கும்போது எங்க இருக்கிறாரு? பெருமாள்புரம் சேகரத்தில், தூயத்த பெருமாள்புரம் சேகரத்தில் அவர் பணிபுரியும் பொழுது அங்கேயும் அவர் கமிட்டியை மதிக்காமல் தன்னிச்சையாக செயல்பட்டார் என்று அநேகர் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது ஒருவர் ஆடியோ வாய்ஸ் மூலம் அதை தெள்ள தெளிவாக உங்களுக்கும் அது நம்பகத்தன்மையாக இருக்கும்படியாக இதை நான் வெளியிடுகிறேன். இந்த என்னுடைய காணொலிக்கு பிறகு கண்டினியூஸாக நீங்கள் பாருங்க. பின்னாடி அவருடைய ஆடியோவை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் புட்டப் பண்ணி வைத்திருக்கிறோம். அதாவது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? அதாவது ஆரம்ப காலத்தில் மிலிட்ரி லைன் சர்ச்சில் இருக்கும்போதும் ஒரு ஒரு ரஃப் அண்ட் டஃப்பாக தான் செயல்படுவார் என்று அங்கே உள்ள மிலிட்ரி லைன் சர்ச்சில் உள்ளவங்களாம் என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அப்போது இதில் பிஷப்பை தேர்ந்தெடுத்து யாரு? எம்பி ஞானதிரவியத்தினால யார்? DS Jeyasingh செலக்ட் பண்ணிட்டார். ஆக்சுவலாக இவர் யாரை கொண்டு வர்றதா வந்து பீட்டர் தேவதாஸை கொண்டு வர்றாப்புல இருந்துச்சு. இவர் சுவாமிதாஸ், டிபி சுவாமிதாஸை கொண்டு வர்றாப்புல. இப்படிதான் பேச்சு ஓடிட்டு இருந்துச்சு. கடைசி 3 நாட்களுக்குள்ள இவர் போய் பர்னபாஸ் போய் எம்பி ஞானதிரவியம் பல எம்பி ஞானதிரவியத்தை போய் முழங்கால நின்று என்னை எப்படியாவது நம்புங்க, நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் விசுவாசமா இருப்பேன், நான் ஒன்று உண்மையா கடைசி வரைக்கும் உங்களுக்கு இருப்பேன் என்று சொல்லி நீங்க DS Jeyasingh ஐயாட்ட சொல்லுங்கன்னு சொல்லி இவர் கெஞ்சிருக்காரு, நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு. இதை நம்பி அவர் இவர் டிஎஸ் சொல்லி கடைசி 3 நாட்களுக்குள்ளதான் பர்னபாஸை எதாக்குறாங்க, பேராயருக்குன்னு லிஸ்ட்ல கொண்டு வராங்க. சரி, இப்போ இதெல்லாம் நடக்க வேண்டியதே. ஏனென்றால் இவங்கெல்லாம் இதெல்லாம் பட்டு அனுபவிச்சு வரணுங்கிறதுக்கு கடவுளால் அது ஏற்படுத்தப்பட்டவர் தான் நான் சொல்லுவேன். இப்போ இவர் அவர் டிஎஸ்ஸை ஒரு 3 வருஷம் நிம்மதியா என்ன செய்ய விடலை, லே செக்ரட்டரி வேலையை செய்ய விடவில்லை. அவருக்கு ஸ்டாண்டிங் கமிட்டி செக்ரட்டரி போட்டு கரஸ்பாண்டன்ஷிப்பு ஜான்ஸில் போட்டு அவரையும் விரட்டியாச்சு. இதுக்கு இடைக்குள்ள 2 டிராமாவுக்கு இடைக்குள்ள என்னையும் உள்ள அனுப்பி பலிக்கடவாக்கியாச்சு. அப்போ எத்தனை பேருடைய வாழ்க்கையில அவர் விளையாடுறாரு. இன்னைக்கு நான் பேசுறேன்னா எனக்கு அவருக்கு பாக பிரிந்த வழக்கோ இல்லை வேற ஏதாவது கொடுக்கல் வாங்கலோ கிடையாது. என்னை பர்னபாஸ் ஃபோன் பண்ணி சொல்லி, அதாவது வைஸ் சேர்மன் டிபி சுவாமி ஏதாச்சும் என்ன சொன்னாரு, நீங்க போய் அந்த கூட்டத்தெல்லாம் பேசி கொஞ்சம் செட்ரேட் பண்ணி விடுங்கன்னு. அப்புறம் நான் சொன்னேன், நீங்க சொல்லி நான் போக முடியாது, எனக்கு பர்னபாஸ் அவர் சொல்லணும், சொன்னா மாத்திரம் தான் நான் போவேன்னு சொல்லி பிடிவாதமா இருந்தேன். எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. அவர் யார், டேவிட் கத்தீட்ரல் கரஸ்பாண்ட் இருக்கிறல ஓடக்கிற டேவிட், அவரும் என்கிட்ட ஃபோனில் பேசி நீங்கள் உள்ளே போங்கய்யா அப்படின்னாரு. நான் பர்னபாஸ் சொல்லாமல் நான் போக மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக இருந்தேன். அவர் என் லைனில் வந்தார். இதுக்கு சாட்சி எங்கே இருக்கும்போது யார் அருள்மாணிக்கோ அட்வொகேட்டு, அவர் ஜான்ஸ் காலேஜ் ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ நான் அங்கே போகிறேன், எனக்கிட்ட ஃபோன் வருது. வந்தோடனே இப்போ அருள்மாணிக்கம் எத்தாப்புல இருக்காங்க, நீங்கள் பேசுங்க. உடனே ஃபோனை அவர்கிட்ட கொடுங்கிறாரு. உடனே அருள்மாணிக்கமும் பேசுகிறார். இல்லைன்னு இதை யாராலும் மறுக்க முடியாது, என் செல்ஃபோனில் எல்லா ஆதாரமும் வச்சிருக்கிறேன். அப்போது என்னை கொண்டு உள்ள விட்டு அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு வந்து என்னை பார்க்க வரல. சரி, இவர் பெரிய வானத்திலேருந்து வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண ஒரு மனுஷன் தானே. சரி, அவர் சாப்ளின் அனுப்பலாம், யாரையாவது அனுப்பலாம், டிபி சுவாமிதாஸ் அனுப்பலாம். ஒருத்தர் வரல. அப்போ சுவாமிதாஸ்கிட்ட ஃபோன் பண்ணேன், ஐயா இப்போ என்ன ஒருத்தர் கொண்டு போட்டிக்கல, சாப்பாடு தண்ணிக்கு ஒருத்தர் இல்லையே அப்படிங்கிறேன். அவரு, நான் ஒரு வீட்டில் ஜோம் பண்ணிட்டு இருக்கேன், இங்கெல்லாம் வந்து ஜோம் பண்ண வரணும், நீங்கள் எந்த வீட்டில் போய் ஜோம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் நான் பேசுகிறேன் வைஸ் சேர்மன்ட்ட. பாருங்க, இவ்வளவு துரோகங்கள் பண்ணனால தான் இன்றைக்கும் நான் பாதிக்கப்பட்டனால தான் அவருடைய கபட நாடகத்தை இன்றைக்கு வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்கேன். இதுவும் தேவ செயல் தான். அப்போ என்னை வந்து அவர் கைக்குள்ளேயே வச்சிருந்தால் நான் அவரை டிமெரிட்ஸை பேச முடியாது. அப்போ கர்த்தர் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். திருநெல்வேலி திருமணத்துல தூர் எடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இன்னைக்கு அவர் டிஎஸ் யாரு ஜெயசிங் அவருடைய சகோதரர் மரித்து போனார் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி. அப்போ கோடிக்கணக்கில் வாங்கி சாப்பிட்டவன் யாரு? இந்த பர்னபாஸ். கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய் எவ்வளவோ இதுக்கு மாத்திரம், எது இவர் பிஷப் ஆக்கிறதுக்கு மாத்திரம் செலவு. அது போக சாப்பாடு கீப்பாடு போட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு 8 கோடி செலவழிச்சிருப்பாங்க. இது போக பணம் கோடிக்கணக்கில் வாங்கி சாப்பிட்டுருக்காரு. அவர் இப்போ தண்டையார்பேட்டைக்கெல்லாம் வீடு தேடி போயிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் அனுபவிச்சு ஒரு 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 கர்டசிக்காக ஒரு அந்த சகோதரர் இறந்து கூட போய் துஷ்டி கேட்கவில்லை. அப்ப எப்படி பாருங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. எனக்கு ஆக்சுவலா என்னை வந்து அவங்கெல்லாம் எதிர்பார்ட்டிகளா இருந்து என்னை தாக்குனாங்க. ஆனாலும் அது வேற, இது வேற. அதுக்கு வழக்கு நடந்துட்டு இருக்கு, அது வேற. பட் மனிதாபிமானமா எனக்கு வந்து அவங்க குடும்பம் கிட்டத்தட்ட 23 வருஷமா பழக்கம். அவங்க மூத்த சகோதரர் மரிக்கும் போது நான் போனேன், இரண்டாவது சகோதரர் மரிக்கும் போது நான் போறேன், இது வேற. அப்போ இது மனிதாபிமானத்தோட நான் போயிருக்கிறேன். இது கூட அவர்கிட்ட இல்லை. பாருங்க, அந்த ஆடியோ அவர் பேசுறதை கேளுங்க. அதாவது பெருமாள்புரம் சேகரத்துல எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி பீப்புள் சொல்ற எதையுமே கேட்க மாட்டாராம். அவரே எனக்கு ஸ்பான்சர்ஸு, அது ஸ்பான்சர்ஸு, டிவி ஸ்பான்சர்ஸு, இந்த கேட்டு ஸ்பான்சர்ஸ் பண்றாங்க, அந்த ஸ்டேஜ் ஸ்பான்சர்ஸ் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பில் கொடுக்கவே மாட்டாராம். அப்போ எவ்வளவு ரூபாய்க்கு ஸ்பான்சர்ஸ் பண்ணாங்க கமிட்டிக்கு சொல்லவும் கிடையாது. அப்போ எதுக்காக டிசி, எதுக்காக சர்ச்சுக்கு கமிட்டி மெம்பரு, எதுக்காக சர்ச்சு செக்ரட்டரி, எதுக்காக சர்ச்சு ட்ரெஷரரு? அப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட்டே இல்லாம ஆக்கிடலாமே.
இவர் தான் வல்லரசு அப்படின்னு சொன்னா, இதேதான் இந்த ஃபார்மாலிட்டி தான் இப்ப பிஷப் ஆன பிறகும் கமிட்டி கிட்ட எந்த ஒப்பீனியன் கேட்கறது, எல்லாமே தனிச்சா. இப்ப பாருங்க, அந்த மெடிக்கல் காலேஜ் இடம் இது வந்து நம்ம ஏற்கனவே தீர்மானம் போட்டு, எக்ஸிக்யூட்டிவ் தீர்மானம் போட்டு மெடிக்கல் காலேஜுக்குன்னு சொல்லி அரசுக்கு நம்ம அந்த இடத்த சொல்லியிருக்கோம், கொடுத்து ப்ராசஸ் பண்ணாங்க. அவர் கிறிஸ்தாஸ் பிஷப் காலத்துல அது அப்படி நின்று போச்சு. ஆனா இன்றைக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு 18-20 ஏக்கரை ஒதுக்கி பெண்கள் தியான அறைன்னு சொல்லி யார்கிட்ட அவர் அட்வைஸ் கேட்டாரு? இது அவங்க அப்பா வீட்டு சொத்தா? யார்கிட்ட அட்வைஸ் கேட்டாரு? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு ஓட்டு போட்டு ஒரு பிஷப்னு பதவி கொடுத்து வச்சிருக்கு. அதுக்காக தன்னிச்சையா செய்யறதுக்கு இது வல்லரசு கிடையாது. அவரு மன்னர் ஆட்சி போல அவர் இஷ்டம் போல செய்ய முடியாது. அப்போ இது எல்லாமே ப்ரொசீஜருக்கு மாறா அவர் இஷ்டம் போல செய்றாரு. இப்ப என்ன வேணும்? 18 கோடி கட்டுனா எப்படி ஒரு 8 கோடி கமிஷன் வாங்கலாம். இந்த 8 கோடி ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு வீடு கீடு கட்டுறதுக்கு வேணும்னு சொல்லி இப்பவுமே பணத்தை சேர்க்க இருக்கிறாங்க. ஏற்கனவே போஸ்டிங் எல்லாம் பணம் கொடுத்து தான் வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் சும்மா போடலை. ஒருவேளை அந்த செம்பு தூக்கிட்டு இருக்கவங்க யாருக்கா வேணா ஒரு சிலருக்கு அவர் கூடயே பெருக்கு மரலாச்சு பெருக்கிட்டு இருக்காங்களா, அவங்க கொடுக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு அராஜக பேரொளி இன்றைக்கு வெட்ட வெளிச்சது வந்து பார்க்க வெளியே ஹா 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 அடிச்சிருச்சுக்கிட்டு, ஆனா உள்ளுக்குள்ள கருணாக பாம்பு என்பதை இன்றைக்கு வெளி உலகத்துக்கு கொண்டு செல்வதற்கு என்னை பலிக்கடவாக உள்ளாக்கி என் மூலம் திருச்சபை மக்களுக்கெல்லாம் முழு உலகத்துக்கும் போகுது. இங்க சிங்கப்பூர்ல உள்ளவங்க பாக்குறாங்க, மலேசியா பாக்குறாங்க, அமெரிக்கால பாக்குறாங்க. அவ்வளவு பேர் இவரை காரி துப்பிட்டு இருக்காங்க. ஒரு திருநெல்வேலி டயசிஸ் மாத்திரம் இந்த வீடியோ போகல, உலகம் எங்கிலும் உள்ள தமிழ் கிறிஸ்தவங்க, இந்துக்கள் எல்லாரும் இதை பாக்குறாங்க. அப்போ துரோகத்தின் ஒரு உறைவிடமா, துரோகத்தின் ஒரு இத சிகரமா இன்னைக்கு பர்னபாஸ் விளங்கிட்டு இருக்காரு. அந்த அவருக்கு சொன்ன வீடியோ ஆடியோவை நீங்க பின்னாடி கேளுங்க. எதையுமே செய்யலாம். ஹவுஸ் விசிட் போவாரா, கமிட்டிலாம் கலைச்ச பிறகு ஹவுஸ் விசிட்ல யாரையும் கூட்டிட்டு போக மாட்டாரா? அங்க எவ்வளவு வாங்குறாருன்னு யாருக்குமே தெரியாது, கணக்கு காட்டுறதே கிடையாது. அப்போ எவ்வளவு தெல்லுமுள்ளு இந்த பெருமாள்புரம் சர்ச்சில் படிக்காரு, சாட்சி அந்த சபையில உள்ளவங்க தான் பேசுறாரு, நம்ம செட்டப் பண்ணல, சபையார் தான் பேசி புலம்புறாங்க. அப்போ இப்படிலாம் அராஜகம் பண்ணவர் தான் இன்னைக்கு பேராயரை வந்து தன்னிச்சையா எதையுமே கமிட்டிட்ட எது ஒப்பீனியன் கேட்க கிடையாது, தான் இஷ்டம் போல செய்யறதுக்கு இது ஒரு அவங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது. சிஎஸ்ஐங்கிறது ஒரு பெரிய, CSITA ஒரு பெரிய கம்பெனி, அதுல இந்த சட்டத்திட்டங்கள் இருக்குது, பைலா இருக்குது. இந்த லாவை மீறி செய்கிறார், இதற்குரிய தக்க தண்டனை பெறுவார். அதே போல இந்த தியான மண்டபத்தை கட்டுறதுக்கு நாங்கள் விடவே மாட்டோம். அவரா நானான்னு போட்டு போட்டு பார்ப்போம். மொத்த திருச்சபையாரும் நீங்க எதுக்குங்க, அப்படித்தானேங்க? திருநெல்வேலி திருமணத்தில் நீங்க எல்லாருமே எதிர்க்கதான் செய்றீங்க. அந்த மண்டபம் உங்களுக்கு தேவையில்லைல்ல, ஒரு ஆஸ்பத்திரி கட்டிட்டு பல தடவை சொல்லிட்டோம். இது அறமண்டு மாதிரி செஞ்சிருக்காரு. ரெண்டாவது, இந்த மரக்கன்று நட்டாங்க பாருங்க, அவ்வளவு அரசியல்வாதி.
மேடையில ஃபுல்லா அரசியல். இது என்னது? இது கிறிஸ்தவ ஊழியமா? இது அரசியல் கூட்டமா? எதுக்காக அவ்வளவு அரசியல்வாதி? யாரோ துணை மேயரை கூப்பிடுறது, எம்எல்ஏ அப்துல் வஹாப்பு, அப்பாவு. சரி, அப்பாவாவது கிறிஸ்டியன் நாடாரு, நம்ம திருச்சபையை சார்ந்தவர், அவரு கத்தோலிக்க திருச்சபையர், ஆனாலும் ஏதோ ஒரு கதையில சேர்த்துக்கலாம்னு வைங்க. இப்படி அத்தனை அரசியல்வாதிகளையும் மேடையில உட்கார வச்சு மரக்கன்று நடுறேன், அதை செய்யறேன், இதை செய்யறேன்னு ஒருத்தரும் உங்களுக்கு கடைசி வந்து நிற்க மாட்டாங்க. ஒரு பிரச்சனை, இப்ப அப்பாவு சாருக்கு ஒரு பிரச்சனை ஸ்டாலின் சார் வரைக்கும் போகுதுன்னா அவர் உங்களை அந்த நேரமே உதறி போட்டு போயிடுவார். அவர் அவர் லைஃபை தான் பார்ப்பாரு. அன்னைக்கு பர்னபாஸை கை காப்பாற்றணும்னு நினைக்க மாட்டாரு. அவங்களாம் அரசியல்வாதிகள். அவரும் நச்சுன்னு உங்களை வச்சுக்கிட்டு தானே பேசுறாரு. நீங்க கமிட்டியை வச்சு எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நீங்க போறாங்க. இது எத்தனை தடவை உங்களுக்கு புத்தி சொல்லியிருக்காரு, மண்டையில குட்டி எத்தனை தடவை அப்பாவும் சொல்லியிருக்காரு. அன்றைக்கு ஒருக்கா இதுக்கு அடிக்கல் நட்டும் போதும் எல்லாரையும் வச்சுக்கிட்டு சொன்னார், ஜெனரல் செக்ரட்டரி வச்சுக்கிட்டு சொன்னார், நீங்க எல்லாம் ஒற்றுமையோடு செயல்படுங்க, நம்ம எப்போ அழிவோம்னு சொல்லி புறமதஸ்தர்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க வெள்ளைக்காரங்க கஷ்டப்பட்டு தியாகம் பண்ண இந்த திருச்சபையை நீங்க கட்டி காக்கணும்னு சொல்லி அவர் எவ்வளவோ புத்தி சொன்னார். இப்போ இந்த மரக்கன்று நடும்போதும் புத்தி சொல்லிட்டு தான் போறாரு. அவரை நான் உண்மையாவே வாழ்த்துறேன், பாராட்டுறேன். அவர் கொடுக்கப்பட்ட அந்த மேடையில கொடுக்கப்பட்ட அந்த மைக்கை சரியானபடி உபயோகப்படுத்திட்டு தான் போறாரு. அதனால பர்னபாஸ் வந்து கடவுள் போல அப்பாவை நம்பலாம். ஆனா அவருக்கு ஒரு ஆபத்து வரும்பொழுது உங்களை ஒரே உதறி போட்டு போயிடுவார். ரெண்டாவது, கர்த்தர் விட மாட்டார். ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துக்கு முழுக்க முழுக்க அரசியல்வாதியை கூப்பிட்டு வச்சு டிராமா ஆடிட்டு இருக்கீங்க. இது உங்களுக்கு கை கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? என்னைக்கு திருச்சபை மக்களுக்கு விரோதமா எழும்புகிறீர்களோ அன்றைக்கு அழிவு பக்கத்துல வந்துச்சு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சாதாரணமான ஒரு ரிட்டையர்மெண்ட் இருக்காது. ஒருத்தன் கூட கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரைக்கும் உங்களை எல்லாரும் வெறுக்கிறான். ஒரு ஐயருக்கும் உங்களை பிடிக்கல. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாம் உங்க கூட இருக்கான்னு. பதவி இருக்கிற வரைக்கும் தான். ஒருத்தருக்கு உங்களை பிடிக்கல. ஒருத்தருக்கு, சுவாமிதாஸுக்கு உங்களை பிடிக்காது, என்கிட்ட சொல்லியிருக்காரு. யாருக்கும் பிடிக்கல, சும்மா நடிக்கிறாங்க, பதவிக்காக உங்ககிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கூட, ஒரு ஐயரை கூட உங்களால தக்க வைக்க முடியலையே. 160 ஐயர் என்று நேற்று மாம்பழ சக்கரத்தில் பேசுறீங்க. 160ல இன்னைக்கு போஸ்டிங் போட்டவங்க கூட இன்னைக்கு உங்களுக்கு தேவைக்காக வருவாங்க. ஆனா உங்க மேல பிரியத்தோட வரமாட்டான். ஆகவே மனம் திரும்புங்கள், அழிவு நெருங்கிட்டு. இப்போ அந்த தாமஸ் சர்ச்சில் உள்ள பிலீவர் பேசின அந்த ஆடியோவை நீங்க கேட்டுட்டு இந்த வீடியோ விட்டு வெளியே போங்க. இன்னும் நல்ல செய்தியோடு உங்களுக்கு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.
இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடக்கும்போது எதுக்கு நீங்கள் ஐயா விட்டு போய் பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. நாங்கள் பிரச்சனை எதுவும் பண்ணலை. சபை மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு புது டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ஸ்பான்சருங்கிற பேரில் நிறைய பொருட்கள் பணங்கள் வந்து ஆலயத்துக்குள்ளே வருது. ஆனால் எதுவுமே எல்சிஎஃப்ல வரவு செலவு காட்டப்படவில்லை. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இது நான் சொல்லலை, இது நம்மளோட எல்சிஎஃப் ட்ரெஷரர் சொன்னது.
ஒரு பொருள் ஸ்பான்சராக உள்ளே வருதுன்னா அதுக்கு உதாரணம் நான் ஒன்று சொல்கிறேன். நம்ம இப்போ பிஷப்பாக இருக்கிற பர்ணபாஸ் ஐயா நம்ம ஆலயத்தில் இருக்கும்போது தான் நம்ம ஆலயத்துக்கு ஆர்கன் வாங்கப்பட்டது. அப்போ அந்த ஆர்கன் வந்து ஒரு அம்மா ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதுக்குண்டான பணம் எவ்வளவோ அதை எல்சிஎஃப்ல ஐயா வர வைக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஆர்கன் வாங்கிய வகைக்கு அப்படின்னு சொல்லி அந்த செலவு காட்ட சொல்லியிருக்காங்க. இதுதான் வரவு செலவு கண்டிப்பாக காட்டணும், அதுவும் ஸ்பான்சர் தான். ஆனால் இப்போ நம்முடைய ஐயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கு, அதாவது எல்சிஎஃப் ட்ரெஷரர், எல்சிஎஃப் செக்ரட்டரி இவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது எங்கே வாங்குறாங்க, அந்த பணம், அந்த பொருளோட மதிப்பு என்ன, அதுக்கு பில்லு இவங்க கொடுக்கறது இல்லை. பில் ஏன் கேட்குறோம் அப்படின்னா, இப்போ ஒரு சாப்பாடுக்கு ஒருத்தவங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னா பில் கேட்க மாட்டாங்க, ஏன்னா அது அழியிற பொருள். ஆனால் இப்போ 4.5 லட்ச ரூபாய்க்கு நம்ம கேமரா வாங்கி மாட்டியிருக்கிறோம், அதுக்கு வந்து கண்டிப்பாக வாரண்டி இருக்கும். பில் நம்மகிட்ட இருந்தால் தான் நம்ம ஏதோ நாளைக்கு பிரச்சனைனா வாரண்டியில் அதை கிளைம் பண்ண முடியல, அதுக்குன்னு நம்ம திரும்ப பல ஆயிரம் செலவு பண்ண முடியாது. அதுக்கான பில்லு வந்து காமிங்க அப்படின்னு சொன்னால் ஐயா இது வரைக்கும் காட்டுறது இல்லை. ஆஃபீஸ் பேரர்ஸ் போய் கேட்டால் கூட நான் ஒரு கவுன்சில் சேர்மன், நீங்கள் எல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காட்டுறதுல என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியல. எல்சிஎஃப் ட்ரெஷரர் வந்து சொன்னாங்க இப்போ வரைக்கும் எந்த பில்லுமே என்கிட்ட காட்டலை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த கேமரா மட்டும் இல்லை, இப்போ புதுசாக மாட்டிருக்கிற 2 LED screen, பெரிய ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, அதுவும் ஸ்பான்சர்னு சொல்கிறாங்க. வெளியில் வசனம் போர்டு ஒன்று வச்சிருக்காங்க, அதுவும் ஸ்பான்சர்னு சொல்கிறாங்க. அப்புறம் பாரிஷாலில் ஒரு டிவி மாட்டிருக்காங்க, அதுவும் ஸ்பான்சர்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேபின் அடிச்சிருக்காங்க, அந்த ஆம்பிளிஃபயர்ல இருக்கிற ஏரியாவில் ஒரு கேபின் அடிச்சிருக்காங்க. அதுக்கு 1.5 லட்ச ரூபா வரவு செலவு கணக்கு காமிச்சாச்சு எக்லேஷியாவில். ஆனால் அது தப்பாக போட்டிருக்கு தம்பின்னு ஐயா ரொம்ப அசால்ட்டாக சொல்கிறாங்க. எக்லேஷியாவை நம்பி தான் நம்ம சபை மக்கள் இருக்கிறோம். அக்கௌண்ட்ஸ் செக் பண்ணுறாங்க, நீங்கள் வீட்டில் இருந்து எக்லேஷியா நம்பி தான் பார்க்குறீங்க. ஆனால் அதில் தவறுதலாக போட்டிருக்காங்க தம்பின்னு ஐயா சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ கமிட்டி கிடையாது தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எங்களோட ஆர்குமெண்ட் என்னன்னா, கமிட்டி கிடையாதுன்னா நீங்கள் பல லட்சங்களுக்கு உண்டான ஒர்க்கை தயவு செய்து சர்ச்சில் செய்யாதீங்க. அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சு புது கமிட்டி வர வரைக்கும் பெரிய ஆக்டிவிட்டிஸ் எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதுவும் ஸ்பான்சருங்கிற பேரில் செய்கிறாங்க. வரவு செலவு காமிச்சிட்டா கூட பரவாயில்ல, வரவு செலவு எதுவுமே காட்டாமல் ஸ்பான்சருங்கிற பேரில் நிறைய பணம் பிரிக்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸ்பான்சர் பிரிச்சிங்கன்னா அட்லீஸ்ட் கமிட்டி மெம்பர்ஸ்க்காக தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஐயா அதை தெரியப்படுத்துறது இல்லை, அட்லீஸ்ட் ஆஃபீஸ் பேரர்ஸ்க்காக தெரியணும்னு பார்க்குறோம். ஆனால் அதுவும் அவங்க செய்யறதில்லை. அதனால நீங்கள் பணம் கொடுக்குறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. இதை நம்ம கேள்வி கேட்டோம்னா நம்ம சபை மக்களுக்குள்ளேயே சண்டை வர மாதிரி ஏதாவது சுற்றி விட்டுறாங்க. ஐயா அவர் அப்படி கேட்டார், இவர் உங்களை பற்றி இப்படி கேட்டாருன்னு சொல்லி உள்ளே சுற்றி விட்டுறாங்க. மேலும் நம்மளே த்ரெட்டன் பண்ணுறாங்க. நான் வந்து இதே நான் சபை மக்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் எல்லாம் வந்து என்னை இடைஞ்சல் பண்ணுறீங்கன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு நம்மளே த்ரெட்டன் பண்ணுறாங்க. வெள்ள நிவாரணம் பணத்தையும் பார்த்தீங்கன்னா கோயில்குட்டியார் பேரில் போடுங்கன்னு சொன்னாங்க. எத்தனை பேர் அதை நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரியல. 2 ட்ரெஷரர் இருக்கும்போது கோயில்குட்டியார் பேரில் ஏன் ஜிபே பண்ண சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கும் இது வரைக்கும் ஒரு முறையான பதில் ஐயாட்ட எங்களால் வாங்க முடியல. லேடிஸ் சைடில் பார்த்தீங்கன்னா பின்னாடி போகிறதுக்கு இடைஞ்சலா நிறைய ரிஃப்ளெக்டர் கம்பி வந்து ஐயா கமிட்டி பெர்மிஷன் இல்லாமல் நட்டு வச்சிருக்காங்க. கேட்டால் அது நிறைய பேருக்கு வந்து இடைஞ்சலா இருக்குது, பசங்களாம் அந்த வழியாக சைக்கிளில் போகிறாங்க, சர்வீஸ் நடக்கும்போது போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது யூத் பசங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, நாங்கள் என்றைக்குமே அப்படி போனதில்லை, வேணா கேமரா பார்க்க சொல்லுங்கன்னு பசங்க சேலஞ்ச் பண்ணுறாங்க. பொதுவாக யூத் மதிக்கிறதே இல்லை, அவங்க தான் நாளைய ஜென்ரேஷனுங்கிறது ஐயா மறந்து வேலைகள் பண்ணுறாங்க. அவங்க மாஞ்சோலைக்கு ரிட்ரீட் போகும்போது கூட அவங்களுக்கு செலவு 47,000 ரூபாய் ஆச்சு. ஆனால் நம்ம சர்ச் பேர் பண்ணது வெறும் 25,000 தான். ஆனால் எதுக்கெல்லாமோ செலவு பண்ணுறாங்க, வருங்கால யூத்துக்கு ஏன் செலவு பண்ணி யோசிக்கிறாங்கன்னு தெரியல. மீதி 22,000 இந்த பசங்களாவே பிரித்து தான் போயிட்டு வந்தாங்க.
சர்ச் டெக்கரேஷன் ஆகட்டும், குருத்தோலை நேரம் ஆகட்டும், ஒரு பலசரக்கு ஜாமான் வாங்குறது, அசனத்துக்கு மட்டன் வாங்குறது, எதுனாலுமே ஐயா தான் தலையிடுறாங்க. எங்களுக்கு அது சுத்தமாக எங்களுக்கு விருப்பம் இல்லை. அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பார்க்கறதுக்கு தான் கமிட்டி இருக்கிறாங்க. ஐயா வந்து ஊழியத்தை மட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அன்னைக்கு போய் கேட்டுக்கிட்டோம். வெளியில இருந்து பார்க்குறவங்க நாங்கள் போய் ஏதோ ஐயாட்ட பிரச்சனை பண்ணுறாங்க மாதிரி சிலர் ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி எந்த பிரச்சனையும் இங்கே இல்லை. நம்ம சர்ச்சில் கமிட்டி 19 பேர் இருக்கும்போது அவங்கள எல்லாம் டம்மி ஆக்கிட்டு எல்லாமே நான் தான் செய்வேன், ஈவன் வரவு செலவு கணக்கு கூட நான் தான் பார்ப்பேன்னு ஐயா சொல்றது சரியானதாக எங்களுக்கு படலை. இதை போய் கேள்வியாக கேட்கும்போது இதை நான் வந்து புல்பீட்டில் நின்று சபை மக்களுக்கே நான் சொல்லுவேன், நீங்களாம் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்லுவேன். ஈவன் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், போன வாரத்தில் ஒரு 2-3 நாள் ஒயிட் வாஷ் கூட ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப ப்ரெஷர் கொடுத்து தான் திரும்ப ஒயிட் வாஷை கண்டினியூ பண்ண வச்சிருக்கிறோம். மொத்தத்தில் நாங்கள் வாலிபர்களாகவும் சபை மக்களாகவும் அன்னைக்கு ஐயாட்ட போய் கேட்டது ஒரே விஷயம் தான், கமிட்டி எல்லா அட்மினிஸ்ட்ரேஷன் ஆக்டிவிட்டிஸையும் பார்க்கும், ஐயா நீங்கள் ஊழியத்தை நல்லா பண்ணுங்க, ஃபுல் கோஆபரேஷன் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு ஐயாக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். ஆனால் இது அவங்க தப்பாக வெளியில் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. நாங்கள் ஏதோ போய் சண்டை போட்ட மாதிரியும் நாங்கள் தான் சர்ச்சில் பிரச்சனை பண்ணுற மாதிரியும். எங்களுக்கு ஒரே ஒருத்தர் என்னன்னா, காணிக்கை பணம் வேஸ்ட் ஆகக்கூடாது, கரெக்டான இது யூஸ்க்கு போகணும் அப்படிங்கிற ஒரே டென்ஷனில் தான் நாங்கள் போய் பேசுகிறோம். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியாமல் செய்யாதீங்க அப்படிங்கிறத நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனால் ஐயா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சபைக்குள்ளேயே ஹவுஸ் விசிட் பிளேஸில் போக மாட்டாங்க முன்னாடியெல்லாம். இப்போ கமிட்டி டிசால்வ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, கமிட்டிக்கு பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடு வீடா போய் நிறைய பேர்த்த ஸ்பான்சருங்கிற பேரில் பணம் பிரிக்கிறத கேள்விப்படுறோம். ரெசிப்ட் கொடுத்து பிரிச்சாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஸ்பான்சருங்கிற பேரில் யார்கிட்ட வாங்குறாங்க, எவ்வளோ வாங்குறாங்க, என்ன யூஸ் பண்ணுறாங்க, எதுவுமே நம்மளுக்கு தெரியறது இல்லை. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்போம். பணம் கொடுத்தீங்கன்னா அட்லீஸ்ட் கமிட்டி மெம்பர்ஸ்க்காக நீங்களா தெரியப்படுத்துங்க.